Hello, welcome to MSP Vela Channel. நான் இன்றைக்கி ஒரு அருமையான Lunch box recipe lemon சாதம் எப்படி செய்கிறதுன்னு செய்து காட்ட போகிறேன். இதுக்கு தேவையானது வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு சீக்கிரமாக செஞ்சிடலாம். காய்கறி இல்லைன்னா கூட டக்குன்னு இதை செஞ்சு அசத்திடலாம். இதுக்கு உருளைக்கிழங்கு வறுவல், வடகம், வத்தல் இதெல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்களை முதல் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வெள்ளை சாதத்தை உதிரி உதிரியாக வடிச்சுக்கணும். குழஞ்சி போயிடக்கூடாது. அதை ஆற வச்சு நல்லெண்ணெய் மேலே ஊற்றி ஆற வச்சிடலாம். அப்போ சாப்பாடு ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வரும். அது இல்லாமல் நல்லெண்ணெய் ஊற்றுனிங்கன்னா சாதம் ரொம்ப நல்லா வாசமாக இருக்கும். ஊற்றிட்டு இது ஒரு கலர் கலரி விட்டுக்கணும். லேசாக கலரணும், இல்லைன்னா குழஞ்சி போயிடும். இது இப்படியே ஆறட்டும். இந்த லெமன் சாதம் செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தலாம். 2 சிறிய சைஸ் லெமனை சாறு பிழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். அரை ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 ஸ்பூன் உளுத்தப்பருப்பு, ஒரு கைப்பிடி வேர்க்கடலை, 2 பச்சை மிளகா, 4 வரமிளகா, கறிவேப்பிலை சிறிதளவு, மஞ்சள் தூள், தூள் உப்பு, பெருங்காயம், தாளிக்கிறதுக்கு அப்புறம் ஆயில். இதான் நமக்கு தேவை. இதை வச்சு எப்படி லெமன் சாதம் செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இந்த லெமன் சாதம் செய்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். இப்போ ஆயில் காஞ்சிட்ருக்கு. இப்போ ஆயில் காஞ்சதும் அரை ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் கடலப்பருப்பு, 1 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டுறேன். கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ 2 பச்சை மிளகாய், 4 வரமிளகாய் போட்டுறேன். கடலைப்பருப்பு நல்லா பொன்னிறமாகணும். இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ கறிவேப்பிலை ஒரு கைப்பிடி போட்டுடலாம். வேர்க்கடலை ஒரு கைப்பிடி போடுறேன். வறுத்த கடலை தான் நான் போடுறேன். வறுக்காத கடலையாக இருந்தால் கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு போடுறதுக்கு போட்டுக்கலாம்.
இப்போ எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். லெமன் சாதம் வந்து மஞ்சள் கலரில் இருக்கணும் இல்லையா, அதனால் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், உப்பு அரை ஸ்பூன். உப்பு வந்து மறுபடியும் பார்த்துட்டு போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கிறேன். பெருங்காயம் போட்டு செஞ்சிங்கன்னா லெமன் சாதம் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ லாஸ்ட்டாக லெமன் ஜூஸ் ஊற்றிக்கலாம். 2 எலுமிச்சம்பழம், சிறிய சைஸ் எலுமிச்சம்பழம் ஊற்றிருக்கேன். இது வந்து அதிகம் கொதிக்க வேண்டியதில்லை, ஓரளவுக்கு சூடானால் போதும். ரொம்ப கொதிச்சதுன்னா இது வந்து கசப்பாயிடும். அவ்வளோதான், ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கப்பா, சாதம் நல்லா ஆறிடுச்சு. இதை வந்து நம்ம லெமன் தாளிச்சோம் இல்லையா, அதில் போட்டுக்கலாம். போட்டு நல்லா ஒரு கலர் கலரி விட்டுக்கணும். பாருங்கள், லெமன் சாதம் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் உப்பு வேணும்னா இந்த ஸ்டேஜில் பார்த்துட்டு தூளுப்பு போட்டு கலரிக்கலாம். கொத்தமல்லி தழை இருந்துச்சுன்னா மேலே போட்டுக்கலாம். பாருங்கள், ஒரு அருமையான எலுமிச்சம்பழ சாதம் ரெடி ஆயிடுச்சு. இதை குயிக்காக 5 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். இந்த லெமன் சாதம் வந்து கலரி வச்சுக்கிட்டிங்கன்னா 2 நாளைக்கு கூட நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.